ஞாயிறு பற்களின் பாதுகாப்பு. எங்கள் ஊரில் உமியை எரித்து பூக்க வைத்து வெள்ளையாக சாம்பல் கிடைக்கும். அதை பானையில் போட்டு வைத்திருப்பார்கள். கை நிறைய எடுத்து வாயில் பல்லை தேய்த்து கொப்பளிக்க வாயில் தனி புத்துணர்ச்சி. வேப்பங்குச்சி நுனியை சவைத்து மென்மையாக ஆக்கி அது சாஃப்ட் ஆகிவிடும். அதை வைத்து பல் தேய்க்க சாறு உள்ளே போனாலும் நன்மையே. வெறும் வயிற்றில் வேப்பிலைச்சாறு கெட்ட கிருமிகளை கொல்லும். பல் கூசினால், வலித்தால், வாயில் புண் வந்தால் உப்புத்தூள். இன்றுள்ள தூள் அல்ல, கடலில் கல் உப்பை தூள் செய்தது. வைத்து மென்மையாக தேய்க்க சில நாளில் சரியாகும். இவற்றை வைத்து கைகளால் தான் தேய்ப்போம். No brush paste. இன்று விளம்பரங்களை பாருங்கள். உங்கள் பேஸ்டில் உப்பிருக்கிறதா, கரி இருக்கிறதா என்றெல்லாம் இயற்கையாக எடுத்து விளக்கிய போது நாட்டில் தெருவுக்கு ஒரு பல் டாக்டர் இருந்ததில்லை. பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எப்போதாவதுதான் வரும். இப்போது யோசியுங்கள். கண்டிப்பாக இக்கால பிள்ளைகளிடம் சாம்பல், வேப்பிலை, உப்பு வைத்து விளக்க சொல்ல முடியாது. கேட்க மாட்டார்கள். அதுதான் பேஸ்டிலேயே வருகிறது என்பார்கள். சாம்பல் தயாரிக்க வீட்டில் உள்ளவர்கள் மெனக்கெட வேண்டும். நடக்குமா? பேஸ்புக், யூடியூப், ரம்மி போன்ற பல ஆப்புகள் அதை கண்வலிக்க, காது செவிடாக, விரல் நுனி தேய பார்க்கவே 24 மணி நேரம் போதவில்லை. இப்போது சமைப்பதே இல்லை. ஏன், டீ காஃபியை ஆன்லைனில் வாங்குகிறார்கள். ரோட் சைடு முழுக்க டிஃபன் மீல்ஸ் கடைகள்தான். இனி கட்டும் வீடுகளின் பிளானில் சமையலறை இருக்காது.